ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நித்திய கல்யாணி பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூ எங்கள் வீட்டிலே பூத்த பூ. இதில் ரெண்டு கலர் பூ இருக்குது. ஒன்று இந்த பிங்க் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர். இந்த பிங்க் கலர் பூ தான் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பூ வந்து ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. வின்கிறிஸ்டின்ற கேன்சர் ட்ரக் வந்து இந்த பூவிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் இந்த பூவை எடுத்துக்கலாம். ஸோ இந்த பூவை எடுத்துக்கும் போது பிளட் சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அண்ட் பிளட் ப்ரெஷரையும் இந்த பூ வந்து கண்ட்ரோல்டாக தான் வச்சுக்கும். இந்த பூவை நல்லா ட்ரை பண்ணி பவுட்ராகவும் மேக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்து கஷாயமாகவும் குடிக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இது வந்து கஷாயமாக தான் குடிப்போம். எங்கள் வீட்டில் இந்த கஷாயத்தை நாங்கள் எல்லாருமே வந்து எடுத்துக்கிறோம். வீக்லி ட்வைஸ் வந்து இந்த கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பூக்களை பறித்து பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். பூவோட சாறு நல்லா தண்ணியில் இறங்குற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டா இதை ஃபில்டர் பண்ணி காலையில் வந்து வெறும் வயிற்றுல இதை நாங்கள் எடுத்துக்கிறோம். இது வந்து வீக்லி ட்வைஸ் நாங்கள் இது வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் இந்த பூவை வந்து பவுடராக எடுத்துக்கிறது மூலமாக ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணும். அடிக்கடி ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஆகிற பேஷண்ட்ஸ்லாம் கூட இதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.